ராயன் படத்தோட கதை இதுதானா? இணையத்துல கசிஞ்ச தகவல், குழப்பத்துல படக்குழு. நடிகர் தனுஷ் எழுதி இயக்கியிருக்கக்கூடிய ராயன் படம் ஜூலை இருபத்தாறாம் தேதி திரையரங்கத்துல வெளியாக இருக்கு. சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல உருவாகி இருக்கக்கூடிய இந்த படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துக்கான கதை பத்தி இணையத்துல தகவல் வெளியாகி இருக்கிறதால படக்குழு ரொம்பவே அதிருப்தியில இருக்கிறதா சொல்லப்படுது. நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், பாடகர், பாடலாசிரியர் அப்படின்னு பன்முகத்தன்மை கொண்டவரான தனுஷ் துள்ளுவதோ இளமை படத்தின் மூலமா நடிகரா அறிமுகமானாரு. இந்த படத்தை தொடர்ந்து பல வெற்றி படத்துல நடிச்ச தனுஷ் பா பாண்டி அப்படிங்கிற படத்தின் மூலமா இயக்குனரா அறிமுகமானாரு. ராஜ்கிரண், ரேவதி, தனுஷ், மடோனா செபாஸ்டியன் இவங்க எல்லாரும் நடிச்சிருக்கக்கூடிய இந்த படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த படத்தை தொடர்ந்து நடிப்புல கவனம் செலுத்தின தனுஷ் அடுத்ததா ராயன் அப்படிங்கிற படத்தை இயக்கி நடிச்சிட்டு இருக்காரு. அவரோட ஐம்பதாவது படம் அவரோட ரசிகர்களால கொண்டாடப்படும் படங்கள்ல ஒன்னா இருக்குது. இந்த படத்துல தனுஷ் கூட வரலட்சுமி சரத்குமார், பிரகாஷ் ராஜ், எஸ் ஜே சூர்யா, செல்வராகவன், காளிதாஸ் ஜெயராம், சந்தீப் கிஷான், அபர்ணா பாலமுரளி இப்படி பல பேர் நடிச்சிருக்காங்க. ராயன் படத்துல இருந்து வெளியான அடங்காத அசுரன் பாட்டும், வாட்டர் பாக்கெட் பாட்டும், ராயன் ரம்பல் பாட்டும் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. குறிப்பா வாட்டர் பாக்கெட் பாடல் ரசிகர்களோட மோஸ்ட் ஃபேவரட் பாட்டா அமைஞ்சிருக்கு. கானா பாடல் வடிவுல இந்த பாட்டு அமைஞ்சிருக்கிறதால மக்கள் மத்தியில ஈஸியா போய் சேர்ந்துடுச்சு. இசை வெளியீட்டு விழாவப்போ அடங்காத அசுரன் பாட்டை தனுஷ் அப்புறம் ரகுமான் பாடியிருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல ராயன் படத்தோட ட்ரெய்லர் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில ராயன் படத்தோட கதை பத்தி இணையத்துல தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது தனுஷ் வில்லன் ஏரியாவுல தன்னோட சகோதரர்கள் சகோதரிகளை வச்சுக்கிட்டு ஒரு ஹோட்டலை அமைதியா நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்படி அமைதியா வாழ்க்கை போயிட்டு இருக்கும் போதுதான் தனுஷ் ஹோட்டலை மட்டும் நடத்தல, யாருக்கும் தெரியாம வில்லன்கள் பத்தின தகவலை போலீஸுக்கு தெரிவிக்கக்கூடிய போலீஸ் இன்ஃபார்மரா இருக்கிறாரு. இந்த விஷயம் வில்லனுக்கு தெரிய வர அவரை குடும்பத்தோட தீர்த்து கட்ட வில்லன் திட்டம் போட தனுஷ் தன்னோட சகோதரர்களை வச்சு எப்படி வில்லனை எதிர்த்தாரு அப்படிங்கிறது தான் ராயன் படத்தோட அட்டகாசமான கதையம்சமா. போலீஸ், ரவுடி அப்படின்னு ரெண்டுமே இல்லாம ஒரு மிரட்டலான கேரக்டர்ல தனுஷ் நடிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. லீக்கான படத்தோட கதையால படக்குழு இப்போ அதிருப்தியில இருக்கிறதா சொல்லப்படுது. தனுஷ் நடிப்புல கடைசியா வெளியான கேப்டன் மில்லர் படம் கலவையான விமர்சனத்தை தான் பெற்றிருந்தது. முக்கியமான போட்டிக்கு களமிறங்கின அயலான விட கேப்டன் மில்லர் வசூல்ல கொஞ்சம் டல் அடிச்சதா தான் சொல்லப்பட்டுச்சு. சூழல் இப்படி இருக்க தனுஷ் இப்போ ராயன் படத்தை இயக்கி நடிச்சிருக்காரு. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்கக்கூடிய இந்த படம் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆகுது. கோலிவுட்டோட சிறந்த நடிகர்கள்ல ஒருத்தரான தனுஷ் கடைசியா கேப்டன் மில்லர் படத்துல நடிச்சிருந்தாரு. அருண் மாதேஸ்வரன் இயக்கியிருந்த அந்த படம் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட வெளியாகி கலவையான விமர்சனத்தை பெற்றுச்சு. கண்டிப்பா ஒரு ஹிட் கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவுல இருக்கக்கூடிய தனுஷ் தன்னோட ஐம்பதாவது படத்தை தானே இயக்கி நடிக்கிறாரு. படத்துக்கு ராயன் அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்க சன் பிக்சர்ஸ் இந்த படத்தை தயாரிச்சிருக்கு. இந்த படத்துல ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் நடிக்கிறாங்க. படத்தை சென்சார் குழுவினர் பார்த்துட்டு ஏ சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க. சென்சார் வட்டாரத்துல இருந்து வந்த தகவல் படி படம் நல்லா இருக்கு. அதே சமயம் நிறைய வன்முறை காட்சிகள் இடம்பெற்றிருக்கிறதால ஏ சான்றிதழ் கொடுக்கப்பட்டிருக்கிறதா தெரியுது. படமானது வடசென்னை பேக் டிராப்ல உருவாயிருக்கு. ஏற்கனவே அந்த பேக் டிராப்ல தனுஷ் நடிச்ச புதுப்பேட்டை, வடசென்னை படங்கள் எல்லாமே ரொம்ப பெரிய வெற்றி பெற்றதும் குறிப்பிடத்தக்கது.